Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம ரோட்டு கடை ஸ்டைலில் பட்டாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இதுக்கு தேவையான பொருள் வந்து பச்சை பட்டாணி 100 கிராம், தக்காளி 2, பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகா 1. அடுத்து வந்து கருவேப்பிலை ஒரு ஸ்ட்ரிங், கொஞ்சமாக மல்லித்தழை, அது சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கலாம். அடுத்தது பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். இந்த பட்டாணி வந்து ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் வந்து பச்சை மிளகா, பூண்டு, துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு கூடவே தக்காளி அப்புறம் வெங்காயம் இந்த ரெண்டையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைக்காமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டு கொஞ்சமாக இதோட பச்சை வாசனை வந்து நல்லா போகணும். போகிற வரைக்கும் நல்லா வணங்கட்டும். அது வணங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது கூடயே எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அப்புறம் பெப்பர் இதெல்லாம் வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையும் நம்மளுக்கு போகணும். கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கொஞ்சமாயிருச்சு. இப்போ வந்து பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாதியை மசிச்சிட்டேன். அப்படியே ஊற்றிடலாம் உள்ளே. அந்த பட்டாணி எல்லாத்தையும் உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. தண்ணியும் கொஞ்சம் சுண்டிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து வெங்காயமும் கொத்தமல்லி தலையும் நம்ம தூவி ஒரு கலர் கலரிக்கலாம். அவ்வளோதான், ரோட் சைடில் செய்கிற மாதிரியே நம்மளுக்கு மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.